சாமி, சாமி சரணம்.
இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்களா?
என்ன சாமி?
கேரளால ஆமா, அமீபா தொற்று நோயினால பம்பையில குளிக்கக்கூடாது அப்படின்னு நிறைய தடை போட்டுட்டு இருக்காங்களாம்.
ஆமா சாமி, நானும் பார்த்தேன் சாமி.
ஆனா ஐயன் மலை பாடத்தை போட்டு அங்கங்கிறது புனித நீர், அதுல நீராட்டத்தான் முக்கால்வாசி போறோம்.
ஆமா சாமி,
அது இப்ப அதுலயே வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்றது?
அதான் தெரியல சாமி.
ஐயன் மலை பாடத்தை போட்டு சாமிகிட்ட கேட்போங்க.
அந்த சாமி அங்க இருக்கா, சாமி கேட்போம், சாமி கேட்போம்.
ஹலோ,
சாமி சாமி சரணம் சாமி. சாமி சொல்லுங்க சார்.
கேரளால அமீபா தொற்று நோயினால பம்பையில் நீராடக்கூடாதுன்னு நிறைய சமூகம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ ஆமா சாமி.
ஆமா சாமி, செல்போன்லயும் பாக்குறோம்,
ஐயன் மலை பாடத்தை போட்டு போட்டிருக்கோம்.
ஆ
போன்ல நிறைய வந்துட்டு இருக்கு, நிறைய நியூஸ் சொல்லிக்கிட்டு
யூடியூப்ல வருது, இன்ஸ்டாகிராம்ல வருது, டிவில வருது,
ஆ
இருக்காங்க.
பேப்பர்ல ஓடுறாங்க, அந்த மாதிரி வருது.
ம்
தொற்றுனா ஏற்பட பாதிக்கப்படுறாங்க.
ம்
அதனால வந்து பம்பையில வந்து குளிக்கிறது வந்து கவனமா குளிங்க அப்படிங்கிறாங்க.
அப்ப நீராடக்கூடாது அப்படிங்கிறாங்க.
நீரோட தடவை ஓடுறாங்க சாமி. என்ன சாமி செய்ய?
ஆமா சாமி, நானும் பார்த்தேன். நேற்று டிவியில போட்டாங்க, இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன். அது உண்மைதான். நம்ம கவர்மெண்ட் சொல்ற மாதிரியே கேட்டுக்கிருவோம். ஏன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லுது, கேரளா கவர்மெண்ட் சொல்றாங்க, அதே மாதிரி கோயில் நிர்வாகத்துல சொல்றாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது எங்க குளிக்க வேணாம், செய்ய வேணாம் அப்படிங்காங்க. அதே மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சா குடிக்கணும் அப்படிங்காங்க. அவங்க வந்து நம்ம சேஃப்டி தான் சொல்றாங்க. அதை கண்டிப்பா நம்ம கடைபிடிக்கணும். அதே மாதிரியும் நம்ம குருசாமி நம்பி மாலை போட்டிருக்கோம். அவர் கையால அவரை நம்பி நம்ம நல்லபடியா ஐயப்பன் கோயிலுக்கு கூட்டு போயிட்டு வருவாரு அப்படின்னு தான் நம்ம மாலை போட்டிருக்கோம்.
ஒரு நம்பிக்கை மாலை ஓட்டுருக்கோம், முழு நம்பிக்கை சாமி நம்ம கூட நம்புறோம்.
நம்பிக்கை மாலை போட்டிருக்கோம். அதே மாதிரியேவும் நம்ம ஐயப்பனை நம்பி கோயிலுக்கு போறோம்.
ஆமா சாமி, சாமி சாமி.
அப்ப எதா இருந்தாலும் அவர் தான் பாத்துக்கிறணும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப நம்ம கவர்மெண்ட் சொல்றது கண்டிப்பா கேட்கணும். ஏன்னா அவங்க நம்ம சேஃப்டிக்காக தான் சொல்றாங்க. அதே மாதிரியும் குருசாமி வழிகாட்டுறபடி நம்ம சபரிமலைக்கு நல்லபடியா போயிட்டு வருவோம். அதனால கோயிலுக்கு வர்றவங்க வந்து எதுக்கு பயப்பட வேண்டாம். கவர்மெண்ட் சொல்றது கண்டிப்பா கேளுங்க.
சரிங்க,
ஏன்னா அவங்க நம்ம சேஃப்டி தான் சொல்றாங்க. தண்ணியை சுட வச்சு குடிங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு குரூப்பா தான் போவோம். குரூப்பா போகும்போது சமையல் பண்ணுவாங்க. சமையல் பண்ணும்போது நம்ம அந்த கொஞ்சம் வெண்ணி வச்சு குடிச்சுக்கிற வேண்டியதான். எல்லா சாமியுமே வெண்ணி வச்சு குடிக்கணும். அதே மாதிரி பம்பையில குளிக்கும் போது மூக்கை குத்திட்டு குளிக்கணும். கவர்மெண்ட் சொல்றது வந்து நம்ம சேஃப்டிக்காக தான் சொல்றாங்க.
கண்டிப்பா.
நம்ம கோயிலுக்கு போறதும் நல்லபடியா சாமி கும்பிட்டு வருவோம். அதே மாதிரி அவங்க சொல்ற மாதிரி சேஃப்டியாவும் நம்ம நடந்துக்கிருவோம். சாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா.